அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்தக்கூடிய மறதி இருக்கு. அதுல இரண்டு நிகழ்வை நமக்கு ஹதீஸின் வாயிலாக சொல்றாங்க. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்தக்கூடிய மறதி பல வகை இருக்கு. அதுல ஒரு வகை அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு அவனாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு மறதி. நாமெல்லாம் அறிந்த செய்திதான் ஹதீஸ்களிலே, குறிப்பாக புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவை அறிவிப்பதற்காக வேண்டி சஹாபாக்களுக்கு வந்து சொல்ல வேண்டும் என்ற நோக்கிலே வந்தார்கள். உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். قال خرج النبي صلى الله عليه وسلم ليخبرنا بليلة القدر. லைலத்துல் கத்ரை அறிவிப்பதற்காக வேண்டி பெருமானார் வெளியே வந்தார்கள். ஃபதலாஹ ரஜுலானி மினல் முஸ்லிமீன். அந்த நேரத்திலே இரண்டு முஸ்லிம்கள் சண்டையிட்டு கொண்டிருந்தார்கள். சரியான சண்டை, வாய் சண்டை. பெருமானார் சொன்னாங்க, ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரஜது லிஉக்பிரகும் பிலைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் எப்போ என்ற செய்தியை உங்களுக்கு அறிவிப்பதற்காக வேண்டி நான் வந்தேன். அந்த நேரத்திலே இரண்டு சகோதரர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஃபதலாஹ ஃபுலானுன் வ ஃபுலானுன், இன்ன இன்ன மனிதர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஃபருஃபிஅத், எனவே அந்த லைலத்துல் கத்ர் பற்றிய செய்தி என்னை விட்டும் உயர்த்தப்பட்டு விட்டது என்று பெருமானார் சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, வஅஸா ஐ யகூன கைரன் லகும், மறக்கடிக்கப்பட்டது இந்த லைலத்துல் கத்ர் பற்றிய செய்தி உயர்த்தப்பட்டது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம் என்று பெருமானார் சொன்னார்கள். பெருமக்களே, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு மறதியை ஏற்படுத்துகிறான் என்று சொன்னால் அது நல்லதாக இருக்கும். இன்னொரு செய்தியை ஹதீஸிலே நாம் பார்க்கலாம். இரண்டு சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகம் தந்தார்கள். அந்த இரண்டு சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சூறாவை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த சூறாவை அந்த சஹாபாக்கள் மனனம் செய்துவிட்டு நேராக சென்று அன்று இரவு தொழுகைக்காக வேண்டி தயாராகி தக்பீர் கட்டி பெருமானார் சொல்லி கொடுத்த அந்த சூறாவை ஓதலாம் என்று ஆரம்பித்தார்கள். ஆனால் ஒரு ஹர்ஃபு கூட அவர்களால் ஓத முடியல. எவ்வளவு முயற்சி பண்ணி பார்க்கறாங்க, அவனா ஓத முடியல. காலையானது வேக வேகமாக அந்த இரண்டு சஹாபாக்கள் விரைந்து வந்தார்கள் நபிகளின் சமூகத்திற்கு. சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நேத்து ஒரு சூறாவை எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க, நேற்று இரவு தொழுகையிலே நாங்கள் ஓதினோம், ஒரு ஹர்ஃபு கூட எங்களால் ஓத முடியல என்று சொன்ன போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹா மிம்மா நுசிஹ வ உன்சிய ஃபல்ஹு அன்ஹா.
அல்லாஹ் மறக்கடிச்சிட்டான், நான் சொல்லி கொடுத்தேன், நீங்க மனப்பாடம் பண்ணீங்க, போய் தொழுகையில ஓதலாம்னு நினைச்சீங்க, ஆனா அல்லாஹ் மறக்கடிச்சிட்டான், அதனால அதை பெருசுபடுத்த வேண்டாம், எங்களுக்கு மறந்து போச்சே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கலங்கப்பட வேண்டாம், அதை விட்டு விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு ஆறுதல் வார்த்தை கூறினார்கள். அப்படியானால் அல்லாஹுவாக ஏற்படுத்தக்கூடிய சில மறதி இருக்கு. அந்த மறதிங்கிறது அது நமக்கு நல்லதாக அமையும். ஏன்னா பெருமானார் அல்லாஹுவாக ஏற்படுத்தக்கூடிய அந்த மறதிக்கு உங்களுக்கு கயிறு இருக்கிறது என்று பெருமானார் சொன்னார்கள். அதனால சில விஷயங்களை நமக்கு மறதி ஏற்படுதுன்னு சொன்னா அது அல்லாஹ் நம்ம மறக்கடிக்கிறான்னு அர்த்தம். சில சூறாக்கள் நம்மால ஓத முடியல, மறந்துடுது, ஒரு ஆயத்தை மறந்துடுறோம்னு சொன்னா அல்லாஹ் மறக்கடிச்சிட்டான்னு அர்த்தம். அதுல நமக்கு கயிறு இருக்கு, நலவு இருக்கு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.